ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஆரம்பிச்ச புதுசுல ரஷ்யாவுக்கு ஒரு 10 நாள் பின்னடைவு. அந்த பின்னடைவுக்கு அப்புறம் பெரிய அளவுல பேசப்பட்டது என்ன அப்படின்னா, ரஷ்யா தோத்துரும், ரஷ்ய அதிபரே மாத்திருவாங்க, ரஷ்ய அதிபர் தப்பிச்சு ஓடிடுவாரு அப்படின்னு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு வந்து கடைசியில ஒரு உச்சகட்ட யுத்தம் நடக்கும்போது ரஷ்ய ஆயுதங்களோட திறமைகள் அப்படிங்கிறது, அதாவது அதோட அக்யூரசி, பர்ஃபார்மன்ஸு எல்லாம் வேஸ்ட்டு தெரியுமா, ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. குறிப்பா அப்படியே ஒவ்வொரு ஆயுதமா எடுத்துட்டு வந்தார்கள். அதுல எதெல்லாம் இவனுங்க தொட்டாங்களோ அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல அந்த ஆயுதங்கள் வாங்காத பேரே கிடையாது. ஏன்னா ஜெலன்ஸ்கியே வந்து சொல்லிடுவார், இந்த ஆயுதத்தை சமாளிக்க முடியல, இதுக்கு பதிலாக எங்களுக்கு கவுண்டர் பண்ற மாதிரி அள்ளி கொடுங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பார். இதுல ரொம்ப பெரிய அளவுல குறி வச்சது S-400 தான் குறி வச்சாங்க. ஏன் அப்படின்னா உக்ரைன் டெலிகிராம் சேனல்கள் இப்பெல்லாம் பேசாம இருக்காங்க நல்ல பிள்ளையா. முந்திலாம் அப்படி கிடையாது. நாள்தோறும் S-400 தூக்கிட்டோம் தூக்கிட்டோம் தூக்கிட்டோன்றுவாங்க. டேய், எவ்வளோ S-400 இருக்கு, ஒரு மாசத்துல என்ன 30 S-400 தூக்குறீங்க அப்படின்னு கேட்டா ஆமா தூக்கிட்டோம் அப்படிம்பாங்க. அதே மாதிரி S-400 வச்ச குறி பூரா தப்பிருச்சு அப்படிம்பாங்க. ரொம்ப காலமா S-400 மையமா வச்சே செஞ்சுக்கிட்டு இருந்தார்கள். கடைசியில 5 காசுக்கு பிரயோஜனம் எல்லாம் ஓடி போயினாங்க. இப்ப அந்த S-400 தான் அமெரிக்க விமானம் F-16 சுட்டு வீழ்த்திருச்சுன்னு ரஷ்யா கிளைம் பண்ணுது. உக்ரைனை பொறுத்தவரை ஆமா விமானம் விழுந்து நொறுங்கிருச்சுன்னு சொல்லியிருந்தா கூட தப்பிச்சு போயிருக்கலாம், விமானம் தாக்குதலுக்கு உள்ளாயிருக்கு அப்படின்ட்டு நிறுத்திக்கிட்டாங்க. ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை இப்படி சொல்லிட்டாரு, விமான தாக்குதலுக்கு உள்ளாயிருச்சு, விமானி இறந்துட்டாரு அப்படின்ட்டு நிறுத்திக்கிட்டாரு. இன்னொரு F-16 கொடுங்கலாம் கேட்கல. இராணுவத்தை பொறுத்தவரை அவனுங்களும் அதே ஸ்டேட்மெண்ட் தான். ஆனா இதுக்கான விசாரணைக்கு ஒரு குழுவையும் போட்டிருக்காங்க. இங்கதான் சந்தேகம் வருது, ஒருவேளை நிலைமையை குழப்பறக்காக இந்த விசாரணை குழுவா, இல்ல உண்மையிலேயே ஏற்கனவே இவனுங்களோட விமானத்தை இவனுங்களே சுட்டு தள்ளிக்குவாங்க. உக்ரைனுக்கு இது கை வந்த கலை, ஏன் அப்படின்னு தெரில. ட்ரைனிங் பத்தலையா, இல்லை அவசரத்துல இந்த வேலையை பார்க்குறாங்களா, இல்லை ஒருங்கிணைப்பை இவனுங்களுக்குள்ள சின்க்ரனைஸே ஆகலையா அப்படின்னு தெரியல. ஆவுனா இந்த வேலை நடக்கும், இவர்கள் ஆட்களை இவர்களே தாக்கிடுவார்கள், என்ன ஒன்று வெளில சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி எது நடந்துருச்சா அப்படின்னு பெரிய அளவில் பேசப்படுது. அமெரிக்க F-16 அப்படிங்கிறது வீழ்த்தப்பட்டிருக்கு போர்க்களத்தில். இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா ஒரு பக்க பேச்சுவார்த்தை தீவிரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பேச்சுவார்த்தையை தீவிரமாக ஓடக்கூடிய இடத்துல நிற்கிறது அமெரிக்கா. அந்த அமெரிக்காவோட F-16 வீழ்த்தப்படும் போது இது ட்ரிகர் ஆகுமா அப்படிங்கிறதா பெரிய கேள்வியா இருக்கு. ட்ரிகர் ஆனாலும் பிரச்சனை இல்லை, அது என்ன அவனுங்களோட சொத்தா எவனுக்கோ வித்துட்டாங்க. அந்த வித்ததையும் டீல் போட்டுட்டாங்க. நீ கொடுத்து அனுப்பிச்சிரு, உனக்கு நான் புதுசு தரேன் அப்படிங்கிறதான் எல்லாரு கூடயும் போட்ட டீல். அதனால தான் ஒவ்வொன்றா வெளியில ரிலீஸ் ஆச்சு. அமெரிக்காவும் ஏறக்குறைய அதே தான். அதனால இது பெரிய அளவு அமெரிக்காவுக்கு தாக்கம், பாதிப்பு, இதனால புட்டினை முறைக்க போறார்கள் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் தலைவர் ஜெலன்ஸ்கி அதை ட்ரிகர் பண்ண முடியுமாங்கிறதுதான் F-16 விமானம் வீழ்த்தின கதையை இராணுவமும் ஒரு தாட்டி சொல்லி காட்டுது, ஜெலன்ஸ்கி ஒரு தாட்டி சொல்லி காட்டுறாரு. ரெண்டு பேருங்களும் சொன்னீங்களேடா, இந்த விசாரணை கமிஷனை போடாம இருந்திருக்கலாம், இல்ல ரகசியமாவாச்சும் வச்சிருக்கலாம். ஆனா பொதுவெளிக்கு வந்துருச்சு. விசாரணை கமிஷன் போட்டதுதான் இப்ப பிரச்சனை. ஆனா ரஷ்ய சேனல்கள் அப்படிங்கிறது விடுறதாக இல்லை. இல்ல இல்ல அது S-400 தான் வீழ்த்தப்பட்டுச்சு அப்படின்னு அடிச்சு சொல்றார்கள். எது உண்மையா இருக்கும் அப்படின்னு யோசிக்க தேவையில்லை. மேக்ஸிமம் S-400 கையில அடி வாங்கியிருக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அப்படியாவது இவனுங்களே ஃப்ரெண்ட்லி ஃபயரா சுட்டுட்டாங்க அப்படின்னா உருப்படவே மாட்டாங்க அப்படிங்கிறதான். ஏன் அப்படின்னா ஏறக்குறைய 3 வருஷம் யுத்தம் நடக்குது, இன்னமும் சின்க்ரனைஸ்ட் ஆகலை அப்படின்னா 30 வருஷம் ட்ரைனிங் கொடுத்ததுக்கப்புறம் ஒழுங்கா களத்துல வந்து நிற்பாங்களா? அதனால உக்ரைன் என்னைக்குமே போர்க்களத்துல ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்ணதே கிடையாது. அது ரொம்ப ரொம்ப யதார்த்தமான உண்மை. ஆனா இங்க ட்ரைனிங் கொடுத்து கிழிச்சு புட்டோம் அப்படின்னு வாய் பேசின ஐரோப்பா அவர்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும். ஐரோப்பாவோட திறமை அப்படிங்கிறது இப்போ ஊர் அறிய கைகொட்டி சிரிக்கிற அளவுக்கு இருக்கு. ஆனா எல்லாரும் பிஸியா இருக்காங்க. அதனால இவனுங்களை பார்த்து யாரும் கிண்டல் பண்றதே இல்லை. என்ன ஒண்ணு, இவனுங்க ஊர்ல போய் வம்பிழுக்க முடியாது. அதை நினைச்சு அவர்களே கைகொட்டி அவர்கள் நிலைமையை பார்த்து சிரிச்சுக்க வேண்டியதுதான். இவ்வளவு கேவலமா ஐரோப்பா நிலைமை வரும்னு தெரிஞ்சிருந்தா உக்ரைன் யுத்தத்தை ஆரம்பிக்கவே விட்டுருக்க மாட்டாங்க. கையில காலில் விழுந்தாச்சு பைடன் நிர்வாகத்தை நிறுத்தி இருப்பார்கள். இல்லை பைடனுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டு பேசாம ஜெர்மனி, பிரான்ஸ் போன்ற நாடுகள்லாம் உட்கார்ந்துருக்கும். பிராந்திய வல்லரசே உட்கார்றாங்கன்னு பால்டிக் நாடுகளும் மூடிட்டு இருந்திருக்கும். போலந்தும் குதிச்சிருக்காது. ஆக மொத்தம் இந்த யுத்தம் நடந்திருக்காது. உக்ரைனியர்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது மாறி இருக்காது. இழந்தது அந்த மக்கள் தான். திருப்பி மீட்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முதல்ல சண்டை நிற்கணும். சண்டை நின்னதுக்கப்புறம் ஜெலன்ஸ்கியை பற்றி விடணும். ஜெலன்ஸ்கியை பற்றி விட்டதுக்கப்புறம் அன்னை அமெரிக்கா ஓரளவுக்கு சுரண்டணும். ஒட்டு மொத்தமாக சுரண்டிட்டு போயிட்டான்னா கஷ்டம்தான். அந்த மக்களோட எதிர்காலம் அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். நன்றி, வணக்கம்.